இன்னல் தீர்க்கும் இருமுடி பாருங்க என்ன செஞ்சிருக்குன்னு. தென்காசி மேலகரம் சீதாராம ஐயர். ஆமாங்க, இந்த கதையில வர்ற முக்கியமான கேரக்டருங்க அவர். நல்லா வாழ்ந்தவருங்க. காலப்போக்கில் காசு பணமெல்லாம் போயிருச்சு. அவருடைய ஒரே மகள், அந்த மகளுடைய திருமணம் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நின்று போச்சு. ஏழை ஆயிட்டா தெரிஞ்சோன்னே மாப்பிள்ளையும் போட்டுக்காரன் பின்னால் ஓடிட்டான், கல்யாணம் நின்று போச்சு. இப்படி இருக்கும் பொழுது இவங்க எல்லாரும் அழுதுட்டு இருக்கிறத பார்த்து நம்ம மன்ற சக்தி ஒருத்தர், ஏன் கவலைப்படுறீங்க, அம்மாட்ட வாங்க, அம்மா எங்களை எல்லாத்தையும் காப்பாற்று, உங்களையும் காப்பாற்று வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அதே மாதிரி இவங்களும் மன்றத்துக்கு போய் ஈடுபாடு வச்சுக்கிறாங்க, கும்பிட்றாங்க, அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணுறாங்க, இருமுடி செலுத்துறாங்க. அந்த இருமுடி செலுத்தி முடிச்சு பின்னால் பாருங்க, இது செலுத்தும் பொழுது அம்மா சொல்கிறாங்க, புள்ள கல்யாணத்தை பற்றி கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், நான் நல்லா சிறப்பாக பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரிங்க ஊருக்கு வந்த பின்னால் ஒரு மாப்பிள்ளை கிடைச்சார். எல்லாம் முடிவாச்சு, நிச்சயமெல்லாம் பண்ணியாச்சு. மாப்பிள்ளையுமே நல்ல மனிதர், இவங்ககிட்ட எந்த எதிர்பார்க்காம எல்லா செலவும் அவங்களே போட்டு பண்ணிக்கிறதா முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ அவர் வந்து குவைத்தில் வேலையில் இருந்தாருங்க. அப்போ தான் அந்த குவைத்துக்குமே ஈரான் சண்டை வந்துருச்சுங்களே, அந்த சதாம் ஹுசேன் பிடிச்சிக்கிட்டாரு இல்லைங்க குவைத்தை. அந்த பொழுது திருமணத்துக்கு கரெக்டாக அவர் கிளம்பும் பொழுது எங்கள் சண்டை ஆரம்பிச்சாச்சு. குண்டு எங்கே பார்த்தா விழுந்துகிட்டு இருக்குது. இவர்னால புறப்பட்டு வர முடியல, இவருக்கு டிக்கெட்டும் கிடைக்கல. தடுமாறிட்டு இருக்கிறாரு இந்த மாப்பிள்ளை பையன். அந்த நிலையில இங்க இவர் மாப்பிள்ளை பையன் மருவத்தூர் வந்தது கிடையாது. அம்மாவை பற்றி அடிகளா பற்றிலாம் ஒன்றுமே தெரியாது. அப்போ ஒரு ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒருவர் அவருடைய ரூம்குள்ளே வர்றாரு. தம்பி, நீங்கள் சென்னைக்கு போகிறதுக்காக காத்துட்டு இருக்கீங்க, வாங்க, நாங்கள் நான் வந்து உன்னுடைய மாமனாருடைய நண்பர், அதனால் வாங்க, இங்கே ரெண்டு டிக்கெட் இருக்குது பாருங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த பையனுடைய சூட் கேஸே, பெரிய சூட் கேஸை அவரே எடுத்துக்கிட்டு வெக்க வெக்க முன்னால் வேகமாக நடக்கிறாரு. ரெண்டு பேரும் கீழே இறக்குறாங்க. டாக்ஸி பிடிச்சி ஏரோப்ளான் ஏறிக்கு வந்தாச்சு. ஃப்ளைட்டு கிளம்பியாச்சுங்க. நல்ல முறையில் பாதுகாப்பு ஊரும் சேர்ந்தாச்சு, சென்னை வந்து சேர்ந்தாச்சு. இதற்கிடையில் இந்த சூட்கேஸை தூக்கி கொண்டு வந்த அந்த மனிதர் இவரிடத்தில் எந்த வார்த்தையும் பேசவில்லை. ஆனால் இவர் என்ன நினைக்கிறாரு, ஊருக்கு போனே அவருக்கு நன்றி சொல்லி அவருக்கு இந்த டிக்கெட் காசெல்லாம் திருப்பி கொடுக்கணும், நம்ம அவரெல்லாம் டிக்கெட் எடுத்திருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. கீழே ஏரோப்ளான்ட்டு கீழே இறங்கி வந்த உடனேயுமே சூட்கேஸை அந்த பையன் கையில் கொடுத்துட்டு, தம்பி நீங்கள் போங்க, எனக்கு இங்கே வேலை இருக்குது, ஒரு நண்பர் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தூரம் போனால் மறைஞ்சிட்டார். சரி, அவர் ஏதோ அவர் வேலையை போயிட்டான்னு சொல்லி இவர் ஊரும் சேர்ந்தார். திருமணம் நல்ல முறையில் நடந்து முடிஞ்சது. திருமணம் நடந்து முடிந்த பின்னால் மாமனார் வீட்டுக்கு முதல்ல மருமகன் வர்றார்.
தம்பதி சமேரா வரும்பொழுது அங்கே நம் குரு பகவான் பெரிய படம் மாட்டி இருக்குது. இது எல்லா பக்தரோட வீட்டில் இருக்கிறதானுங்களே, முன்னால மிகப்பெரிய படம் மாட்டி இருக்குது. அதை பார்த்தோன்னே கேட்குறாரு, மாமா இங்க வாங்க, நீங்க ஏன் இந்த நண்பரை வந்து கல்யாணத்தை கூப்பிடல, இவர் கல்யாணத்துக்கு வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவங்களுக்கு ஒன்றும் புரியல, நண்பரை யாரை சொல்றீங்க, தான் இந்த படத்துல இருக்கிறாரு இவர் தானுங்க. அப்புறம் தான் அவங்கெல்லாம் சொல்றாங்க, என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. அவர் சொ சொல்றார் விவரமா, இந்த மாதிரி குவைத்தில் நான் சிக்கி தவித்த பொழுது இவர் தான் வந்து ரெண்டு ஏரோப்ளேன் டிக்கெட் காமிச்சு என்னை கூட்டிகிட்டு வந்தார். என் சூட்கேஸை எடுத்துக்கிட்டு அனாயாசமாக நடந்து போனார். சென்னையில் இறங்கினோடனே மாயமாக மறைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் சொல்றாங்க, மாப்பிள்ளை அவர் தானுங்க நாங்கள் கும்பிட்ற தெய்வம், எங்களுடைய குலதெய்வம், ஆதிபராசக்தியின் அவதாரம், ஏழையரை காப்பதற்காக இறங்கி வந்த தெய்வம், கலியுகத்தை கிழிக்க வந்த முனிவர் அப்படின்னு அம்மா பத்தி எல்லாம் விவரமா எடுத்து சொல்றாங்க. எப்படி பார்த்தீங்களா சக்திகளே, நம் கருணை கடல் பங்காரு தெய்வம் கடல் கடந்து போய் ஒரு ஏழை தொண்டனுக்காக, ஏழை குடும்பத்திற்காக இருமுடி செலுத்தினாங்கிற காரணத்துக்காக அவன் கூட்டிட்டு வந்து இக்கட்டான நிலைமையில திருமணம் செஞ்சு வைக்கிறது பார்த்தீங்களா. ஓம் சக்தி.